அந்த அந்த வெளிச்சத்துக்கு
முடிஞ்ச சேர்த்து வெளிச்சத்துக்கு நல்லா வைக்க.
யார் யார் இது ரொம்ப நல்லா கொடுத்துருக்குறாங்கடா. என்னமோ அந்த அந்த ரவுண்ட் பண்ணிருக்காங்க பாரு, என்னமோ அண்டை அண்டை கையெழுத்து வாங்க முடியுதுன்றாங்க. எது?
தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான கோரிக்கை. இது புதுக்கோட்டை மாவட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து பேசுகிறோம், நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக. இவர் பேர் வந்து சூனன். இவர் வந்து சொந்த ஊர் வந்து திருவப்பூர் மாநகரத்தில் இருக்கிற திருவப்பூர் வ உ சி நகர். இவர் வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி எரிஞ்சு போச்சு. இன்ன வரலையும் அரசு சார்பில் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. முறையாக மனு கொடுத்தாச்சு. மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம், வட்டாட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம். வட்டாட்சியரை பார்த்தா அதாவது வந்து வருவாய் ஆய்வாளரை பார்க்க சொல்கிறாங்க. வருவாய் ஆய்வாளரை பார்த்தா விஓ பார்க்க சொல்கிறாங்க. மாற்றி மாற்றி பார்த்து இவருக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சல் இருக்கார். வீடு வழி இல்லாமல் அம்மாவும் இவரும் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த இந்திய குடிமகனுக்கு இதெல்லாம் உடனே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அரசு தலையிட்டு உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக இந்த துறை சார்ந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிற வரையிலையும் இதே இடத்துல தான் இருக்க போகிறோம். அரசு அதிகாரிகள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்தால் ஏன் ஒரு ஒரு மன உளைச்சல் இருக்காரு? தாசில்தார் மாறா பார்த்து மனு கொடுத்துட்டோம், உடனே எடுக்கிறேன், நாங்கள் எடுக்கலை. வருவாய் ஆய்வாளர் பார்க்க சொன்னாங்க, நாலு தடவை பார்த்தோம். அவர் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேங்கிறார், அவரும் நடவடிக்கை எடுக்கலை. விஓவை பார்த்தா விஓவும் நடவடிக்கை எடுக்கலை. விஓ கிட்ட மனு கொடுத்தா ஆர்ஐயை போய் பார்க்குறாங்க. ஆர்ஐ வந்து விஓ கிட்ட தான் நீங்கள் கொடுக்கணுங்கிறாரு. என்னதான் பண்ணுறது இப்படி? அவன் வீடு இல்லாமல் ரொம்ப மன உளைச்சலாக வீடு எரிஞ்சு போச்சு சில சமூக விரோத செயல்பாடுனால. எங்கே தங்குறது? கடைசிக்கு ஒரு பட்டியலின சமூகம். அந்த நிவாரணம்லாம் ஒதுக்கி அவர் ஏதாவது பண்ணால் நிவாரணமும் கொடுக்கல. குடிசை மாற்று வாரியத்துக்கு வீடு கேட்டால் பயங்கரமாக அலக்களிக்கிறாங்க. அவர் பேரில் எந்த சொத்தோ எதுவுமே கிடையாது. ஒரு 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 அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு பெரிய குடும்பத்துக்கு இந்த மாதிரி நடந்தால் அப்படி தான் அரசு அதிகாரிகள் நடந்துக்குவாங்களா? உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏழை பாலங்கிறனால ஒரு பட்டியல் வகுப்பை சேர்ந்தனால இவ்வளோ தூரம் வேணுக்குன்னு அல அலக்களிக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தோழர்கள் அனைவரையும் கொண்டு வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தை நாங்கள் முற்றுகையிட போகிறோம். நீதி கிடைக்கிற வரையிலும் நாங்கள் இங்கே தான் உட்காந்துருக்க போகிறோம். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வரையிலும் நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். எவ்வளோ நாள் அலையிறது நாங்களும்?
சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளோ நாள்லயே இந்த வீட்டு மனை பட்டா கேட்டோம், இதை வீடு எரிஞ்சு போச்சு, அதுக்கு ஒரு நிவாரணம் கேட்டோம், அந்த வீட்டுக்கு ஏதோ மாற்று வழி, குடிசை மாற்று வழியத்தில் வீடு கேட்குறோம். எவ்வளோ நாள் ஆச்சு? அவர் கல்யாணம் பண்ண போறாப்புல, அதுக்கிடையில அந்த வீடு எரிஞ்சு போச்சு, குடிசை வீடு. யாருக்காக தான் அரசு நிர்வாகம் இயங்குது? மாண்புமிகு முதலமைச்சர் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு வேலை செய்யறாரு, வேலை செய்ய சொல்றாரு. இவ ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு, வசதி வாய்ப்பு உள்ளவங்களுக்கு மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
கொஞ்சம் தள்ளி முன்னால வா, கொஞ்சம் தள்ளி வா.
பேப்பர் தான் வீடு எரிச்சிருக்காங்க.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடுன்னு சொல்லு.
கோஷம் போட்டோமா?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை, தமிழக அரசு நடவடிக்கை, மாவட்ட நிர்வாகியே நடவடிக்கை.
அனுமதி இருக்கும் வந்துடும். இல்லை, கோஷம் போடக்கூடாது.
ஐயா அப்படியே வாங்க, ஐயா அப்படியே வாங்க.
அம்மா,
மாப்பிள்ள வாங்க.
வ உ சி நகர் சார், திருவப்பூர் சார் வீடு, திருவப்பூர் வ உ சி நகர் சார், வீடு எரிஞ்சுச்சு சார்.
கொண்டாந்து பார்த்து ரெடியா இருக்கு. அந்த வீட்டில் அந்த ரெண்டு தனியாக போய் போக முடியுமா?
கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க சொன்னா கலெக்டர் கொடுத்தோம் சார். தாசில்தார்ட்ட கொடுத்தோம், தாசில்தார்ட்ட கொடுத்தோம் சார். ஏகிட்ட கொடுத்தோம், ஏகிட்ட கொடுத்தோம், விஓ ஆறு எல்லாருக்கும் கொடுத்தோம் சார். இருபத்தஞ்சு நாளாக கொடுத்துருக்கோம், இன்ன வரல எந்த நடவடிக்கை எடுக்கல சார். அந்த பையனுக்கு ஒரு வாரத்தில் கல்யாணம் சார், ஒரு வாரத்தில் கல்யாணம் சார்.
நிவாரணம் கேட்குறாங்க. நிவாரணத்துக்கு பேங்க் பாஸ்புக் கொடுத்தா தானே நம்ம
தாசில்தார் அம்மா வந்து இந்த பண்றேன் அந்த பண்றேங்கிறாங்க, எந்த ஒரு இதுவுமே பண்ணாம இருக்காங்க சார். ரொம்ப மன உளைச்சலா இருக்கு சார்.
ஆ ஆ ஒரு இடையில நேரில் வராமல் இருக்கும். அப்புறம் நம்ம நாமளா போய் கேட்கணும்.
சரி சரி சார்.
போகிற
ஆ இப்போ காசு கொடுத்ததெல்லாம் நீங்கள் வாங்க. இப்போ வந்தால் வாங்கி பேசுங்க, நான் காசு தரேன்.
ஓரளவு நாடு கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க.
சார் ஒரு நாள் ரெண்டு நாள் சார் முடிக்கலாம் சார். நீங்க நினைச்சா ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிச்சு கொடுத்து வாழ வைக்கலாம்.
ஆளும் வர்க்கத்துக்கு தப்பா எடுத்துக்காதீங்க.
இன்னைக்கு தான் போய் பார்த்துருக்கேன்னு சொல்றீங்க ஸ்பாட்ல.
ஒரு அரசியல்ல பின்புலம் கொண்டவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க வேலை செய்யலாம், உங்களை எவ்வளவு மிரட்டுவாங்க, என்னென்ன மிரட்டுவாங்க உங்களை.
விஓ ஆர்ஐ தான் ஃபர்ஸ்ட் நீங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். சார் நீங்க இன்னைக்கு தான் ரிப்போர்ட் கொடுக்குறீங்க.
நாங்கெல்லாம் ஒண்ணுமே வழி இல்லாதவங்க சார், கேட்க பார்க்க நாதி இல்லாத ஆளு.
தம்பி சொல்லாதப்பா தம்பி, அடுத்த வீட்டுக்கே போய் நீங்க வேகங்களை நாங்களாம் அது புரோக்கர்
என்ன சுதந்திரம் அடைஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு? வீட்டு மனை கொண்டா கேட்டு இந்த மாதிரி இதை கேட்டு நான் எவ்வளோ நாள் சார் காத்துட்டு இருக்கிறது?
செய்து செய்து கொடுத்தா தான் சார் நானும் தான் போய் விசாரிக்க
இங்க ஏதாவது புரியாம பேச.
சொல்லுங்க சார், எவ்வளோ நாள்?
முடியும், எல்லாம் பண்ண முடியும்.
சாதாரண ஒரு எம்எல்ஏ வீட்டில் தீ பிடிச்சிருந்தா அம்மா போகாமல் இருப்பாங்களா? இல்லை விஓ போகாமல் இருப்பாரா? ஆர்ஐ போகாமல் இருப்பாரா? இருபது நாள் ஆச்சு இது தீ பிடிச்சிருந்து, இன்னைக்கு தான் ஆர்ஐயே போயிருக்காரு.
மக்களுக்காக தான் சார் நீங்கள் பணிக்கு வந்திருக்கீங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க சார்.
விஓவுக்கு கண்டுக்கிறவே இல்லை அவரு. இந்த நாட்டின் குடிமகன் தானே சார், செத்து போயிருந்தாலும் இதான் நியாயமா சார்? அப்போ யாருக்காக தான் அரசு வேலை செய்யுது? முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு?
உடனுக்குடன் தீர்வு தான்.
உடனுக்குடனே ஏழை எளிய மக்களுக்கு வேலை செய்ய சொல்றாரு. இப்படி பண்ணா எப்படி எப்படி வந்து அரசுக்கு கெட்ட பேர் இப்படி இதனால தான் வர்றது. விசாரிச்சியலா நீங்க? இந்த பையனை பற்றி விசாரிச்சியலா சார்?
இன்னைக்கு தான் சார் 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 இன்னைக்கு தான் வந்தார்.
இல்ல இல்ல ஐயா, நீங்க விசாரிச்சீங்களா? இந்த பையன் பேர்ல ஒரு ஏதாவது சொத்து பத்து ஏதாவது இருக்கா?
எதுவும் இல்லை, கூட்டு குடும்பத்தில் தான், அதெல்லாம் எனக்கு தெரியுமே.
சரி, எதுவுமே இல்லைன்னா குடிசை மாற்று வாரியத்துல நாங்க பதிவு பண்ணோம்னா தகுதி எல்லா தகுதி இருந்து ஏன் அவருக்கு கொடுக்கல
அதுக்கு தானே இன்னைக்கு புரியாத நம்ம பே பேசாத மாதிரியே பேசுறீங்க.
சார்? இருபது இருபத்தஞ்சு நாள் ஆச்சு சார். நாதி எடுத்து இந்த இதே சட்டத்தை போட்டு திரிறான் சார் அவன். மனநிலை மருந்து மருந்து பாருங்க சார், மாத்திரையை வச்சுட்டு திரிறான் சார்.
போட்டு மாசம் சாப்பிட்டு
ஒரே பேண்ட்டு ஒரே சட்டை தான் சார் போட்டுறாப்புல அந்த பையன். வேற என்ன ஒண்ணுமே இல்லை சார்.
வேலை வாய்ப்பு இல்லை சார், அண்ணன் தம்பி யாரும் இல்லை, அப்பா செத்து போயிட்டாரு, அம்மா ஒரு ஆளு தான் கூலி வேலை பார்த்து அவங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அவன் அன்னன்னைக்கு வேலைக்கு போனதான் சார் அவனுக்கு காசு. அப்பா
யாரும் இருக்கிறதுக்கு இடம் கொடுக்க முடியுமா? வாடகை ஒரு ஒரு வீடை பிடிக்கணும்னா இருபதாயிரம் அட்வான்ஸ் கேட்குறாங்களாம்.
பத்து வருஷம் பத்தாயிரம் ரூபாய்.
ஏதோ நாங்கள் இங்கே இருக்கிறனால ஒரு நீதி கேட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் இல்லைன்னா என்ன சார் பண்ணுவார் அவரு? இதுக்கு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க முடியாதா சார்? அரசு இப்படி தான் சொல்லுது. அந்த வீடு எரிஞ்சு இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டு இருபத்தஞ்சு இருபது நாளைக்கு மேலே ஆகி நடவடிக்கை எடுக்க எடுக்க வேணாம்னு சொல்லுது அரசு.
இருபது தூரம் போயிட்டு சார்.
உடனுக்குடனே நடவடிக்கை எடுக்க சொல்லுது சார். தேவையில்லாத வேலைக்கெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள் போய் நின்றுட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு உடனே செய்யலாம்ல சார்.
ஆ தற்கொலை மாதிரியா இல்லை சும்மா? ஓகே.
அவ்வளோ மன உளைச்சல், தூக்கம் கெட்டு அவ்வளோ வேதனையா இருக்காப்புல அந்த பையன்.
அவர் தற் தற்கொலை எண்ணம் கூட வந்துச்சு சார். எதுக்கு வாழ்றோம் அப்படி கொண்ட எண்ணத்தில் அவர் வாழ்றாங்க.
ஒரு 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 இருபது நிமிஷத்துல நினைச்சா அம்மாளால முடியாது. அவங்க தான் வட்ட நடுவர், நீதிபதி. அவர் நினைச்சா அவ்வளோ அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாதுங்களா? ஒரு அரை மணி நேரத்தில் முடிய வேண்டிய வேலையை இருபது நாள் ஆக்கிட்டு இருக்காங்க. இருபது நாள் இன்னும் வரலன்னா இன்னும் அப்படியே கிடப்புல தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. காசு உள்ள வசதியான ஆளுகளுக்கு மட்டும் உங்களை வேலை வேலை செய்ய சொல்றாங்களா அரச தமிழக முதல்வர் அவர்கள்? ஓட்டு போட மட்டும் நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துடுறோம். வேலை செய்கிறதெல்லாம் நீங்கள் வேற வர்க்கம், பண வர்க்கத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. விஓ கேட்டால் சரியான முறை விஓ வந்து முறையாக அவர் வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறாப்புல. ஏதாவது ஆர்ஐட்ட கொடுத்துருங்க பார்க்குறாங்க. நீங்கள் ஆர்ஐ சார் அங்கே கொடுக்க சொல்றீங்க.
அப்புறம் வந்து கடை இருக்க இங்க வந்து சொல்றாரு. நான் எங்க எங்க தான் போறது, எங்க எங்க தான் போயிட்டு வர்றதுன்னு தெரியல.
ஆ
அவனுக்கு இதை பத்தி என்னன்னே தெரியாது முதல்ல. அதோட வேற
எஸ்சி மக்கள்லாம் அவ்வளோ கேவலமாக நினைக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு செத்து போன விரும்புறீங்களா?
யோசனை போவோம், அரசு அதிகாரிகளை மதிச்சு நடப்போம், அவங்கள்ட்ட எதுவும் எதுவும் நம்ம அல்பாயிரம் வாங்கி கொடுப்போம்னு நடந்துக்கிட்டு இருந்தா எவ்வளோ நாளுங்க? இருபத்தஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. குடிசை எரிஞ்சு போச்சுங்க. இருபது நாள் என்ன ஒரு வாரத்தில் கல்யாணங்க.
இந்த வந்து பாருங்க, அந்த வந்து பாருங்க என்ன சொல்றாங்க?
பணம் நகை அம்புட்டு எரிஞ்சு போச்சு. நாங்கள் நகை பணமாக கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் வந்து பாருங்க, ஒரு ஆறுதலை சொல்லுங்க. ஒரு அரசு தரப்புல தங்குறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு முகாமை ஏற்படுத்தி கொடுங்க. எல்லா தகுதியும் இருக்கு. குடிசை மாற்று வாரியத்தில் பணம் கட்டணும், நாங்கள் இலவசமாக கேட்கல. பணம் கட்டி வீடு கொடுங்கன்னா கூட அது கூட இவ்வளோ அலைய விடுறாங்களே. அந்த ப்ராசஸ் இந்த ப்ராசஸ்ன்னு மந்திரி கேட்டால் அப்படி சொல்லுவாங்களா? ஒரு தமிழக அமைச்சர் கேட்டா ஒரு ரெண்டு வீடு கொடுக்கணும்னா உடனே கொடுக்குறாங்க. எப்படி ஒரு செகண்ட்ல? ஏன் இவரு கேட்டு இருபது நாள் ஏன் ஆகிட்டு இருக்கு? அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறா சார் வேணுங்கண்ணே.
என்ன பேரு? ஜானகி. ஆ, இந்த நம்ம தாலுகா ஆஃபீஸில் தான் இருக்கேன். இப்போ ஜானகி சுகுமார்னு சொல்லி நம்ம திருவாரூர்ல வந்து வீடு எரிஞ்சு போச்சு. இருபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் மனு. ஆ, கரெக்டு கரெக்டு, உங்களுக்கு தெரியுது. இப்போ உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். இப்போ இருபது நாள் அவங்களுக்கு ஒரு சலுகையும் பண்ணாமல் அந்த பையன் வந்து ரொம்பவே சண்டை வீட்டில் போயிட்டாப்புல, மன உளைச்சலாகி ஏன் வாழணுன்ற நிலைமைக்கு போயிட்டாப்புல. இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாலுகா ஆஃபீஸில் ஒரு சின்ன ஒரு நீதி கேட்கறதுக்கு உட்காந்துருக்கோம். இப்போ கொஞ்ச நாள் என்ன பண்ண, ஒரு நாலு நாலு ஏழு பேர் போயிருக்கோம். எல்லாம் முடிஞ்சாங்க. நீங்கள் தான். ஆ, இது இது லேடி. சரி. ஆ, சரி.
மனுநீதி முகாம்னா மனுநீதி முகாம்ல தான் உட்காந்துருப்பாரா? ஒரு நாள் முழுவதும் அங்கே தான் உட்காந்துருப்பாரா? இல்லை, மனுநீதி முகாம்னா அங்கே தான் உட்காந்துருப்பாரா? ஏன் ஒரு பத்து நிமிஷம் ஆகாதா? சரி, பாவம் தானே இந்த பையன். ஏன் கையெழுத்து போடுறது இல்லைங்க. இருபது நாள் ஆச்சு, இன்னைக்கு தாங்க போயிருக்காரு. சொன்னா எங்கேங்க போனாரு? எங்கே கேட்கல. இல்லை இல்லை, சரி, இது ஒரு கோடீஸ்வரன் இருக்காங்கன்னா மனுநீதி முகாமா?
ஒரு நல்ல மனுஷன் நம்ம அண்ணன் போட்டுக்கிறதுக்குரிய முத்துராஜா அண்ணன் எம்எல்ஏ நேராக வர்றாரு, வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரால் முடிஞ்சு நிதி உதவி கொடுக்குறாங்க. நேரு வர்றாங்க, பார்க்குறாங்க, செய்கிறாங்க. ரைட்டு, சரி. இவங்க அரசு அதிகாரி வரணுமா இல்லையா? அரசு அதிகாரி வந்து என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, நீங்கள் எதுவும் திட்டமிட்டு யாரும் எரிச்சு விட்டாங்களா வீடை, என்னென்ன பொருள் நாசமாயிருக்கு, என்ன தொழில் பண்ணுறீங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு முதலுதவி செய்யணுமா இல்லையா? மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எல்லா மக்களுக்கும் வேலை செய்யணும், ஆட்சியை வந்து சிறப்பாக நாங்கள் வந்து மக்கள் எல்லாம் போற்றணும்னு சொல்றாரா இல்லையா? இவங்க பண்ற தவறுனால இவங்க இந்த மாதிரி ஆளுகள்லாம் என்னடா அது ஒண்ணுமே ஆளே, இவங்க பண்ற தப்புக்கு இவர் என்ன நினைப்பாரு? அரசு தானேங்க தப்பா. நான் ரைட்டு சொன்னாங்க செஞ்சிருவாங்க. எவ்வளோ நாளுங்க மிஷின் ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. இந்த வீட்டில் இருந்த மிஷின் எரிஞ்சு போச்சு, சர்டிஃபிகேட் எரிஞ்சு போச்சு, டிசி எரிஞ்சு போச்சு.